இந்த இறுதியாக இந்த பள்ளியில் பாடம் கற்பிக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கு நான் ஒரு பணிவாக ஒரு வேண்டுகோளாகவும் வைக்கிறேன். கல்வி பணி என்பது ஒரு அறப்பணி, சமூக பணி. வாழ்க்கையில் ஒரு மாணவி யாரை வேணுமானாலும்
மற்றும் ஆண்டு விழா சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து இந்த ஆண்டு முப்பெரு விழா நிகழ்ச்சியிலே மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பல்வேறு கருத்துக்களை சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய SP Venkatesan அவர்களே, இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அன்பழகன் அவர்களே, தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி ஆசிரியர் அவர்களே, இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்காக பாடுபட வருகை தந்திருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய உறுப்பினர்களே, வருகை தந்து சட்டமன்ற உறுப்பினருடன் வருகை தந்திருக்கின்ற பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இந்த விழாவிற்கு வர வேண்டும் என்று நமது தலைமை ஆசிரியரும் மற்றும் பள்ளி ஆசிரியர்களெல்லாம் அழைப்புதல் எடுத்து வந்து கொடுத்தார்கள். சூழ்நிலை காரணமாக சென்னை சென்றிருந்த காரணத்தினால் காலையில் வர முடியவில்லை. வேக வேகமாக மாலை முடிகின்ற நேரத்தில் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சென்னையிலிருந்து வந்திருக்கின்றேன். காலதாமமாக வந்ததற்கு முதலே வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் பேசிட்டாரு, பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசுவதற்கு இனிமேல் நான் என்னதான் பேசினாலையும் உங்க காதில் வந்து செவடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி தான். ஏன்னா டைம் ஆகி போச்சு, நேரம் ஆகி போச்சு. அவர்கள் வீட்டுக்கு போக வேண்டிய நேரத்தில் என்னை பேசுவதற்கு நான் வருகை தந்திருக்கிறேன். நமது சட்டமன்ற உறுப்பினர் மாணவ மாணவிகளுக்கு செல்லும் இடமெல்லாம் வருங்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் பள்ளியிலே ஆசிரியர்களும் வீட்டிலே உங்களுடைய பெற்றோர்களும் தாய்மார்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று செல்லும் இடமெல்லாம் மாணவிகளுக்கு அதிகப்படியான கருத்துக்களை எடுத்து வைப்பார்கள். அந்த வகையில் தான் இந்த பள்ளியிலே அதிகப்படியான எண்ணிக்கை கொண்ட பள்ளியாக இருக்கிறது. நான் 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் தான் படித்தேன். இதுவும் நான் படித்த பள்ளிதான். அந்த வகையிலே இதை படித்து நாங்கள் வேலைக்கு செல்ல முடியவில்லை.
ஆண்கள், நான் படிக்கும் பொழுது வந்து ஆண்கள். அதன் பிறகு வந்து ஔவையார் மேல்நிலை பள்ளி இருக்கிறது இல்லையா, அங்கதான் அப்பெல்லாம் அரசு கலை கல்லூரியும் 9ஆம் வகுப்புல இருந்து 11ஆம் வகுப்பு. அப்ப 11ஆம் வகுப்பு நான் வந்து 73, 74 SLC முடிச்சேன். நீங்க எல்லாம் பறக்க மாட்டீங்க.
தயார் பண்ண வேண்டிய நிர்பந்தத்துல இருந்தோம். அந்த வகையில நமக்கு தெரியும், நம்ம SOE பள்ளிகளுக்கு 4 நாட்களுக்கு பாட வாரியாக வகுப்புகள் நடைபெறும். இப்போ அந்த எக்ஸாமோட அடிப்படையில முதல் 7 மாணவிகள் அந்த மதிப்பெண்களை வைத்து முதல் 7 ரேங்க் வாங்கின மாணவிகளுக்கு இந்த புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. தற்போது பெயர் வாசி.
கன்னியர் அன்னி பேசன்ட் அம்மையார் அவர்கள் மங்கைத்தான். அடித்தாலும் அன்பில் தாயாக அன்றாடம் நேர் செய்யும் தடமாக திகழும் அத்துணை ஆசிரியர்களும் மங்கைத்தான். குடும்பமோ நாடோ பெண்கள் நிர்வாகம் சிறந்த நிர்வாகம் என்று விளங்கச் செய்த அம்மையார் இந்திரா காந்தி போன்ற பெண் தலைவர்கள் மங்கைத்தான். வாய்ப்பு சாவ்லா அவர்கள் மங்கைத்தான். அனைத்து துறைகளிலும் அசத்தினாலும் விளையாட்டு துறைகளில் அசத்திய சானியா சிந்து போன்றவர்கள் மங்கைத்தான். மொத்தத்தில் மானுடம் செழித்தது மங்கையால் தான், மனிதம் வளர்ந்தது மங்கையால் தான், நாகரிகம் முளைத்தது மங்கையால் தான், நாளும் முளைப்பது மங்கையால் தான். கர்ச்சிக்கும் சிங்கத்தை வாய்முட செய்ய தெரிந்தவள் பெண்தான். நிரந்தர வீடின்றி பிறந்த வீடு புகுந்த வீடு வென்றளிப்பவள் பெண்தான். உறவின் உயர்வை சொல்பவள் பெண்தான். உயர்வான உறவை தருபவள் பெண்தான். சிக்கனம் தெரிந்தவள் பெண்தான். சிக்கலில் சிறுவாட்டு காசு தருபவள் பெண்தான். கல்வி செல்வம் வீரம் அளிப்பவள் பெண்தான். கனிவான இதயம் கொண்டவள் பெண்தான். மரணத்திற்கு அஞ்சாது போர் புரியும் ஆணை விட பிள்ளையின் பிறப்பிற்காக மரணத்தின் விளிம்பிற்கு சென்ற ஒரு பெண் ஒரு படிமே என்று.
அனைவரையும் நெகிழ வைத்த தருணம், அழகு மக்களின் அற்புத களஞ்சியம், அன்பு மழலைகளின் ஆனந்த தாண்டவம். ஆகா ஆகா என பாராட்டி மகிழ, ஆனந்த பெருக்கு உள்ளத்தில் தவழ, ஆச்சரியத்தில் அடிச்சக்கை என விழிகள் பிறழ, ஆன்றோர் சான்றோர் உவகையில் நெகிழ, அன்பு குழந்தைகளின் புரிதலோடு, எல்லையில்லா சந்தோஷத்தின் எண்ணங்களின் தெளிவோடு, எழுச்சி பெற ஏகாந்த மனோடு, எங்களுக்கே ஏழு முகம் என்ற திமிரோடு, எடை போட்டாலும் சக்கை போடு போட்டு சகலமும் காட்சி அளித்த பெண்களின் மென்மை, சரித்திரம் படைத்த வீர் கொண்டெழுந்த தன்மை, என் சாதனை பெண்களின் சாதிக்கும் வன்மை, சாட்சா நம்புங்கள் அனைத்தும் உண்மை. வரிசை கட்டியாடும் சொர்க்கலோகம், வண்ண மக்களின் கண்கவர் எழிலோவியம், வசந்தம் வீசும் வானவிலும் வர்ணஜாலம், வந்தோரை சுண்டி இழுக்கும் மாயாஜாலம். விளையாட்டுக்கு வினை இல்லை, வீரத்திற்கு குறையும் இல்லை, வானத்திற்கு எல்லை இல்லை, வார்த்தைக்கு பஞ்சம் இல்லை. வாயார வாழ்த்துவோம், மனதார பாராட்டுவோம். பயிற்சி முயற்சி அயற்சி இல்லாமல் வீழ்ச்சி தொடர்ச்சியாக இருந்தால் வளர்ச்சி வளர்ச்சி, வெற்றி நிச்சயம், வேத சத்தியம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். என்றும் உங்கள் அன்புடன் மூனியா.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
நாணம் கொள்ளும் மனுஷனே.
ஆண்டும் இடும்பை இல இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிதல் மாட்டு. பொருள்வாழி ஐந்துணத்தான் தான் ஒக்க வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளில் அந்தணனும் தாழ் சேர்ந்தார் கல்லார் பிறர் வாழி நீந்தல் அரிது. கோழி பொறியில் குணமிலவே எங்குணத்தால் தாளை வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார்.
Báilame como si un besito bien suavecito, bebé. Taqui, taqui.
உண்மை குரல் செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள DPI Tamil news இணைந்திருங்கள்.